அருமையானவர்களே, மறுபடியும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் கிருபையை கர்த்தர் கொடுத்தார். இந்த வாக்கியத்துக்காக அவரை துதிக்கிறேன். கர்த்தர் இதை ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களே, மார்க்கு பரிசுத்த மார்க்கு 14ஆம் அதிகாரத்தில் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். முத்துகள் கோர்ப்பது போல வார்த்தைகளை கோர்த்திருக்கும் வசனங்கள். முறுமுறுத்தார்கள். டேவிட் லிவிங்ஸ்டனை முறுமுறுத்தது பற்றி நான் விவரமாக சொன்னேன். இப்போ பாருங்கள், 6ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்களாம் முறுமுறுக்கலாம், லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அவள் நல்ல காரியத்தை செய்தாள், நற்கிரியை செய்தாள். 6ஆம் வசனத்தில் சொல்கிறார், ஏசப்பா சொல்கிறார், அவள் நல்ல காரியம் செய்தாள். அவள் உடைச்சி ஊற்றுனது வேஸ்ட் இல்லை, நல்ல காரியம் செய்தாள். அருமையானவர்களே, இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருக்கென்று நம்மை அர்ப்பணிப்பது, தேவ பணிக்கென்று நம்மை அர்ப்பணிப்பது நற்செயல், நற்கிரியை. அவள் நற்கிரியை செய்தாள். இதை புரிந்து கொள்ளாத மக்கள் நிறைய. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, ஒருவன் தன்னை தேவ பணிக்கு அர்ப்பணித்தால் அவன் நல்ல காரியத்தை செய்தான், நற்கிரியை செய்தான் என்று இயேசு கூறுகிறார். அருமையானவர்களே, ஏராளமான ஊழியர்கள் உலகமெங்கும் போங்க. அவர் சொல்றார், கடைசியில் புறமேறும்போது, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். உலகமெங்கும் போங்க, சர்வ மனிதனுக்கும், சர்வ ஜாதி, சர்வ நாடு, காடு, ஊரு, மலை, எங்கும் போங்க, இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்க. தெய்வம் மனிதனாக பிறந்து சிலுவையில் தொங்கி உலகத்தின் பாவத்தை தான் தலையில ஏற்று, உலகத்துக்கு வர வேண்டிய தண்டனை அவரை ஏற்று, உலகத்தை மன்னிச்சிட்டாரு, உலகத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த நற்செய்தியை உலகமெங்கும் போய் சொல்லுங்க. இதை விட சிறந்த செய்தி இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இதுதான் தலை சிறந்த பணி. அருமையானவர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எத்தனையோ பணி இருக்குது இந்த உலகத்தில், எத்தனையோ உயர்ந்த பணிகள் இருக்குது. நீங்கள் செய்கிறது தலை சிறந்த பணியாக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், பெரிய ஆராய்ச்சியாளராக இருக்கலாம், பெரிய இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், அரசியலில் பெரிய ஆளாக இருக்கலாம், ஞானி என்று நீங்கள் பேர் பெற்றிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுது, தலை சிறந்த பணி சுவிசேஷ பணி. சுவிசேஷ பணி. அருமையானவர்களே, ஒரு முறை கால்டுவெல் பிஷப் அவர்கள் இங்கிலாந்து போகிறார். அவர் இங்கிலாந்து தேசத்து ஆள், மிஷினரி. அவர் இடைக்காலத்தில் இந்தியாவுக்கு நிறைய மிஷினரிகள் தேவை என்பதை தன் நாட்டில் போய் சொல்லணும், நிறைய ஊழியக்காரங்களை கூட்டு வரணும் என்று இங்கிலாந்து போகிறார். இங்கிலாந்தில் நிறைய மெடிக்கல் காலேஜ் இருக்குது, பெரிய பெரிய காலேஜஸ் இருக்குது. ஆக காலேஜெல்லாம் பேசுகிறார். ஒரு மெடிக்கல் காலேஜில் பேசுகிறார். அங்கே ஒரு நோட்டீஸ் போர்டில் பிஷப் கால்டுவெல் இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு சேப்பலில் பேசுகிறார், ஒரு கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ். சின்ன போர்டு அந்த ஹாஸ்டலில் தொங்குது. இதை பார்த்த ஒரு வாலிபன், பிஷப் கால்டுவெல் கேள்விப்பட்டிருக்குமே, இந்தியாவுக்கு போயிருக்கார் மிஷினரி, அவர் கரெக்டாக சாயங்காலம் 6 மணிக்கு வந்துடுறார். அங்கே அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? அந்த தாமிரபரணி ஆற்று கரையோரம் ஒவ்வொரு நவம்பர் டிசம்பர் மாதத்தில் லட்சக்கணக்கான மக்கள் காலராவில் சாகுறாங்க. இந்த செய்தியை சொல்கிறார். அவங்களுக்கு டாக்டர்ஸ் கிடையாது, லட்சக்கணக்கான மக்கள் காலரா. அந்த காலராவுக்கு சரியான மருந்து நமக்கு தெரியும். நீங்கள் மெடிக்கல் காலேஜில் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, காலராவுக்கு என்ன மாதிரி சிகிச்சை பண்ணணும், எப்படி காப்பாற்றலாம், அதெல்லாம் படிச்சிருக்கீங்க.
ஆனால் அங்கே இந்தியாவில் திருநெல்வேலி பக்கத்தில் தாமிரபரணி ஆறு பாசான இடத்துல ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் டிசம்பரில் லட்சக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான கிராமங்களில் கால்ராவில் சாகுறாங்க. அவருடைய மெசேஜஸில் இந்த பாயிண்ட்டை சொல்கிறார். சொல்லும்போது டாக்டர்ஸுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இளைஞர்களே, டாக்டர்களே, அந்த மக்களை காப்பாற்ற யாராவது நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்குறார். அதில் நிறைய டாக்டர்ஸ் ஒப்பு கொடுக்குறாங்க. நம்ம லைஃப்பை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இவர் ஏதோ சொல்கிறாருன்னு சொல்லி எமோஷன் ஆகக்கூடாது. நிறைய பேர் அமைதியாக இருக்காங்க. ஆனால் ஒரு வாலிபன், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், 3 மாதம் இருந்தால் டிகிரி அவர் கால்டுவெல் பார்க்குறாரு. அடுத்த சிப்பு எப்போ இருக்குன்னு கேட்குறாரு. இந்த வருஷம் சாகிற மக்களை காப்பாற்றணும்னா இந்த சிப்பை பிடிக்கணும், இந்த கப்பலை பிடிக்கணும். அப்படின்னா நீ ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுத முடியாது, நீ டாக்டர் டிகிரி வாங்க முடியாது. நீ டாக்டர் முடித்து அடுத்த வருஷம் மக்களை காப்பாற்ற நீ வரலாம். உடனே அந்த வாலிபன் சொல்கிறான், எனக்கு டிகிரி பெருசு இல்லை, மக்களுடைய உயிர். லட்சக்கணக்கான மக்கள் சாகுறாங்கன்னு சொல்கிறீங்க, இந்த டிகிரி பெருசு இல்லை, நான் திருப்பி வந்து எழுதிக்கிடுவேன், எழுதி டிகிரி முடிச்சுக்கிடுவேன். இப்போ நான் அந்த வருஷம் நீங்கள் எப்பவும் போகிறீங்க, உங்கள் கூட நான் வந்துடுறேன் அப்படின்ட்டான். ஆனால் குடும்பத்தில் அவங்க அப்பா, ரிலேட்டிவ், நண்பர்கள், ப்ரொஃபஸர்ஸ் எல்லோரும் சொல்கிறாங்க, நீ பெஸ்ட் ஸ்டூடெண்ட், உன்ன மாதிரி சிறந்த மாணவர்கள் யாரும் கிடையாது, நீ ரொம்ப அறிவுள்ளவன், நல்ல மார்க்ஸ் எடுப்ப, நீ இந்த வருஷம் டிகிரி பெற்று போயேன். எல்லாரும் அதுதான் சொன்னாங்க. ஆனால் அவருடைய மனதில் டிகிரி பெருசா, மக்கள் உயிர் பெருசா, டிகிரி நான் திருப்பி வந்து எழுதி டிகிரி பெற்றுக்கொள்ளலாம், இந்த வருஷத்தில் சாகிறவங்களை காப்பாற்றணும் முடிவு பண்ணிடுறார். கால்டுவெல் ஐயரோடே புறப்படுறார். அந்த 3 மாதம் அவர் ட்ராவலில் இருக்கார்.
அவர் இந்தியாவுக்கு வர்றார். டாக்டர் பட்டம் பெறலை, இந்தியாவுக்கு வர்றார். இந்தியாவில் வந்து மிஷினரி பணி செய்கிறார். கால்டுவெல் ஐயரோட வேலை செய்கிறார். அந்த தாமிரபரணி ஆற்று பக்கம் உள்ள ஆயிரக்கணக்கான கிராமங்களில் டென்ட் அடித்து வேலை செய்கிறார். ஒவ்வொரு வருஷமும் சாகிற லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்ற திட்டமிடுறார். மெடிசனோட போகிறாரு. அந்த வருஷம் ஒரு பெரிய காப்பாற்று பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார். கால்ரா வந்தவங்களெல்லாம் காப்பாற்றுறாரு. அவருக்குள்ள ஒரு பெரிய திருப்தி, இத்தனை ஆயிரம் மக்களை நான் காப்பாற்றினேன், டிகிரியை விட இதுதான் பெருசு. தொடர்ந்து அங்கே ஹாஸ்பிட்டல் ஒன்றை கட்டுறாரு. நாசரேத்தில் ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, ஹாஸ்பிட்டல் கட்டுறார். அந்த வட்டாரத்தில் ஹாஸ்பிட்டல் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் வட்டாரத்தில் ஹாஸ்பிட்டல் கிடையாது. டெய்லி மாட்டு வண்டியில் வியாதியஸ்தர்களை கொண்டு வர்றாங்க, தொட்டில் போட்டு தூக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் பல நூற்றுக்கணக்கான வியாதியஸ்தர்களை சந்திக்கிறார். நிறைய ஆப்ரேஷன் செய்கிறாரு, நிறைய பணிகள் செய்கிறாரு. திருச்சபை ஆரம்பிக்கப்படுது. நாசரேத் ஒரு மனிதன் பட்டத்தை தியாகம் பண்றான், தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்றான், தன்னையே முழுமையா உடைச்சி ஆண்டவருக்கு ஊத்துறான். அவர் பெயர் மர்காசிஸ். அவர் டாக்டர் மர்காசிஸா வாழ விரும்பல, போதகர் மர்காசிஸா வாழ்றார். அந்த தாமிரபரணி நதிக்கரையில் ஏராளமான ஆலயங்கள் உருவாகுது, ஏராளமான கிறிஸ்தவ சபைகள் உருவாகுது. கால்டுவெல் ஐயரும் மர்காசிஸ் ஐயரும் சேர்ந்து இடையங்குடியிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் கிராமங்களில் நிறைய ஊழியம் செய்கிறாங்க. அதில் ஒரு ஊழியம் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் ஆழ்வானேரி, அங்கே ஒரு பெரிய ஹிந்து மடம் இருக்குது. ஒரு ஹிந்து மடம். அந்த மடத்தில் மாதம் ஒரு தடவை ஒரு சத் சங் மீட்டிங் நடத்துவார். சகல மத குருக்களையும் கூப்பிடுவார். இஸ்லாமிய குரு, ஹிந்து குரு, இவங்களை கூப்பிட்டு ஒரு பட்டிமன்றம் நடத்துவார். மாதம் ஒரு தடவை நடத்துவார். அதை கேட்குறதுக்கு திரளான மக்கள் வருவாங்க.
அவரே சொல்வார், ஹிந்து மதத்தின் விசேஷித்த காரியங்களை சொல்லுங்க அப்படிம்பார், இஸ்லாமியத்தின் விசேஷித்த காரியங்களை சொல்லுங்க அப்படிம்பார். இயேசுவின் மகிமையை இவர் சொல்வார். இப்படியே பட்டிமன்றம் நடக்க ஆரம்பிக்கும். பாருங்க, ஒரு நாள் பேப்டிசம் சர்வீஸ் ஸ்ரீவைகுண்டம் அந்த தாமிரபரணி ஆற்றில் நடக்கு. அந்த பட்டிமன்றம் வந்த திரள் கூட்டமான இந்துஸ் முஸ்லீம்கள் ஞானஸ்நானம் பெறாங்க. அதில் ஒரு வாலிபன் பேப்டிசத்துக்கு தண்ணிக்குள்ள நிற்கிறான். பிஷப் கால்டுவெல் மர்காசிஸ் அங்கே நிற்கிறாங்க. கால்டுவெல் அவருக்கு பேப்டிசம் தாமிரபரணி ஆற்றில் கொடுக்கறதுக்கு ஸ்ரீவைகுண்டம் ஆற்றில் ஆராதனை நடக்கு. அந்த ரங்காவுடைய அப்பா வந்துட்டார். ஒரு பெரிய வீச்சருவாவோடு வந்தார். ஏ ரங்கா, வெளியே வா தண்ணி விட்டு, யார் உன்னை கிறிஸ்தவ மதம் மாற்ற செய்தது, வெளியே வா அப்படிங்கிறார். அந்த தண்ணிக்குள்ள நின்ன ரங்கன், அந்த அவருடைய மகன், அப்பா இது வரைக்கும் நான் உங்களை எதிர்த்தது உண்டா, இன்னைக்கு நான் உங்களுக்கு விரோதமாக பேப்டிசம் எடுக்கேன் என்று இயேசுவை பற்றி தண்ணிக்குள்ள நின்று சொல்கிறான். கண்ணீரோடு சொல்கிறான். அத்தனை மக்களுக்கும் சொல்கிறான் அவன், அந்த வாலிபன். அந்த தகப்பனார் கண்ணில் கண்ணீர் வருது. அங்கே நின்று ஏராளமான இந்துக்கள் கண்ணில் கண்ணீர் வருது. அவங்கெல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கி பேப்டிசம் எடுக்க வர்றாங்க. கால்டுவெல் ஐயருடைய சரித்திரத்தில் இந்த சம்பவம் எழுதியிருக்கு. அருமையானவர்களே, இப்படி ஏராளமான ஊழியங்களை டாக்டர், அவர் டாக்டர் ஆகலை, போதகர் மர்காசிஸ், போதகர் கால்டுவெல், இன்னும் ஏராளமான வாலிபர்கள் ஆண்டுடைய ஊழியத்தை செய்தாங்க. கால்ரா கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தப்பட்டது. மர்காசிஸ் தான் லைஃப்பில் மறுபடியும் அந்த பட்டத்தை பெறுறதுக்கு இங்கிலாந்துக்கு வரவே இல்லையா. சாகிற வரைக்கும் டாக்டர் மர்காசிஸ்ங்கிற பேர் எனக்கு வேண்டாம், போதகர் மர்காசிஸாவே வாழ விரும்புகிறேன்.
என்று சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்பட்டது. அநேக தியாகம். தம்பி, நீ ஆயத்தமா? நீ ஆயத்தமா? தன்னால் இயன்றதை செய்தாள், நற்கிரியை செய்தாள். இன்னும் பாருங்க, இந்த வசனத்தில் 8வது வசனத்தில் முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள். என்னை அபிஷேகிக்க, என்னை மகிமைப்படுத்த முந்தி கொண்டாள். நான் உலகத்துக்காக என்ன பலி கொடுக்க போறேன். என் சரீரத்திற்கு நளதைலம் ஊற்றி என்னை மகிமைப்படுத்த முந்தி கொண்டாள். அநேகர் முந்தி கொண்டார்கள் ஐயா. ஒருவேளை உலக ஞானத்தின்படி அவர் டாக்டர் பெற்று டாக்டர் மர்காசிஸா ஊழியத்துக்கு வரலாம். ஆனால் இவர் முந்தி கொண்டார். ஒரு நாள் தேவ சமூகத்தில் முந்தி கொண்ட மர்காசி ஐயர் மகிமையாக நிற்பார். கடைசி வரைக்கும் அங்கே உழைச்சிருக்கார் ஐயா, கடைசி வரைக்கும். நாசரேத்தில் இன்றைக்கும் ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்கூல். அந்த அவர் வரும்போது நிறைய பெற்றோர்கள் கடந்த காலங்களில் இறந்துட்டாங்க. தாமிரபரணி ஆற்றுக்கரையில் கால்ராவுனால இறந்த அவங்க பிள்ளைங்க அனாதையாக இருந்தாங்க. அநேக தகப்பன்மார்கள் பிள்ளைகளை இழந்து அனாதையாக இருந்தாங்க. இந்த பெற்றோர்களை இழந்த அனாதை குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பித்தார். தொழில் கூட ஆரம்பித்தார். அதான் ஆர்ட் இண்டஸ்ட்ரியல் ஸ்கூல் இன்றைக்கும் நாசரேத்தில் இருக்குது. ஒரு பெண்கள் ஸ்கூல், பெண்கள் படிக்க வேண்டும் என்று பெண்கள் ஸ்கூல், ஆண்களுக்கு ஒரு தனி ஸ்கூல். அங்கே ஒரு வேதம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு வேதாகம பள்ளி. இப்படி எத்தனையோ ஆரம்பித்தார், எத்தனையோ ஆரம்பித்தார். அந்த ஹாஸ்பிட்டலை விரிவாக்கினார், ஹாஸ்பிட்டலை விரிவாக்கினார். அங்கே ஜனங்களுக்கு கிறிஸ்துவை பற்றி கூறினார். நாசரேத்தில் மட்டும் இல்லை, அந்த வட்டாரம் முழுவதுமே கிறிஸ்து மகிமைப்பட்டார். கிறிஸ்துவே தேவன் என்று மக்கள் அறிக்கையிட்டார்கள். கிறிஸ்துவே தேவன் என்று மக்கள் அறிக்கையிட்டார்கள். இப்படி ஒரு டாக்டர் இல்லையா, எத்தனையோ டாக்டர். ஒரு முறை நாங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை எஃப்எம்பிபியினுடைய முதல் பணித்தளம், அது பக்கத்தில் உள்ள மலைகளுக்கு கொஞ்சம் டாக்டர்ஸை கூப்பிட்டு போனேன். MBBS முடித்த டாக்டர்ஸ் ஒரு வாரம் அந்த காட்டுக்குள்ளே நம்ம போய் அந்த மக்களுக்கு உதவி செய்வோம்னு சொல்லி கேட்டேன். ஒரு 4 டாக்டர்ஸ் வந்தாங்க. 4 டாக்டர்ஸ் வந்தாங்க. அந்த காட்டுக்குள்ளே நாங்கள் வேலை செய்தோம். காட்டுக்குள்ளே வேலை செய்தோம். அப்போது நிறைய பேரை தொட்டில் போட்டு தூக்கிட்டு வந்தாங்க. ஒரு பையன் செத்து போயிட்டான்னு சொல்லி தூக்கிட்டு வந்தாங்க. அந்த பையனுக்கு குளுக்கோஸ் ஏற்றணும். இங்கே கையிலெல்லாம் ஒன்றும் குளுக்கோஸ் ஏற்ற முடியல. அந்த தொடையை கட் பண்ணி குளுக்கோஸ் ஏற்றினாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் கத்திட்டாங்க, என் பிள்ளைய பலி கொடுக்குறாங்க, எனக்கு என் பிள்ளைய பலி கொடுக்குறாங்க, எல்லாம் கத்திட்டாங்க. உடனே நாங்கள் கொஞ்சம் எங்கிட்ட இருந்த வேஷ்டி சேலைகள் இதெல்லாம் வச்சு ஒரு சின்ன ரூம் மட்டும் சுற்றி துணியை பிடிச்சிக்கிட்டோம். ஏன்னா காட்டுக்குள்ளே அங்கே பில்டிங் கிடையாது. அவர் டாக்டர் செய்ய வேண்டிய பணியை அவர் செய்கிறார், செய்துக்கிட்டே இருக்கார். மக்கள் கத்துறாங்க. அந்த பையன் என்றைக்கும் உயிரோடு இருக்கான், அதே காட்டுக்குள்ளே இருக்கான், விசுவாசியாக இருக்கான். அவன் தாய் விசுவாசியாக இருக்கா. அருமையானவர்களே, அந்த டாக்டர் சென்னையில் சிறந்த ஒரு டாக்டர். சென்னையில் மட்டும் 5 ஹாஸ்பிட்டல் கட்ட திட்டம் போட்டிருந்தார். எல்லா நிலத்தையும் விற்று அந்த காட்டுக்குள்ளே ஒரு இடத்த வாங்கி அவர் சொந்த பணத்திலே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அதே காட்டுக்குள்ளே போயிருக்கார். ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கார் டாக்டர் ஜெயச்சந்திரன். அருமையானவர்களே, உங்களோட கேட்குறேன், நற்கிரியை செய்தாள், முந்தி கொண்டாள், தன்னால் இயன்றதை செய்தாள். நம்ம வாழ்க்கையில் என் ஆண்டவருக்காக வாழ்வது, என் ஆண்டவருடைய விருப்பத்தை செய்வது எத்தனை மகிமை. இயேசுவே, இயேசுவே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற மக்கள் தங்களுடைய எஞ்சிய வாழ்நாளை உமக்கென்று செலவழிக்கட்டும். இளைஞர்கள் உமக்கென்று தங்களை உடைத்து ஊற்றட்டும். நீர் மகிமைப்படும் அப்பா. இயேசுவே, உம்முடைய மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.